Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் பூ பறிக்க தான் போகிறோம். இங்கே வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு மல்பரி பழம் பழுத்து பறித்தோம். இது வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே பறிச்சிட்டோம். இது பாருங்கள், ஃபுல்லாக எல்லோயிஷ் கலர் ஆகியாச்சு. இந்த தண்டும் கூட பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ வந்து இதுக்கு மேலே விட்டால் அது தானாக கீழே விழுந்துடும். ஸோ நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தொட்டோன்னே வந்துடுச்சு. ஸோ வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்வீட்டாக இருக்குது. நம்ம வந்து அந்த குட்டி மல்பரி பழம் வந்து நல்லா பிளாக் கலராக இருக்கும்போது சாப்பிடும்போது எவ்வளோ ஸ்வீட்னஸ் இருக்குமோ அதே ஸ்வீட்னஸோடு இருக்குது. நல்லா இருக்குது. புளிப்புத்தன்மை அந்த மாதிரி எதுவுமே தெரியலை. பச்சையாக பறித்து சாப்பிட்டா புளிப்புத்தன்மை தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்த்துங்க, நல்லாயிருக்கும் லாங் மல்பரி. அதான் நம்ம வந்து இந்த முல்லைப்பூ பறிக்கலாம். இது ஒரே ஜாலி தான், ஃபுல்லாக பூ பூத்துட்டே இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டாக நமக்கு பூத்துட்டு இருந்த கிளையில வந்து பூ வந்து முடிஞ்சாச்சு. இப்போ வந்து இது வந்து புதுசாக அடுத்தடுத்து வந்துல அந்தந்த ஒவ்வொரு கிளையில தான் பூ பூத்துட்ருக்குது. ஒரு நாள் நிறைய பூ இருக்கும், ஒரு நாள் பூ கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. எதுவாக இருந்தாலும் என்ன, நமக்கு டெய்லி வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் பூ கிடச்சிட்ருக்குது. ரொம்ப மணமாக இருக்குது. ஈவினிங் டைமெல்லாம் வந்து இங்கே வந்தாச்சுன்னா அந்த பூ வந்து அப்படியே விரிஞ்சு வர்ற டைமு. ஸோ வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. நான் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ பூன்னு, பறிக்க பறிக்க அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இந்த கொஞ்சம் பூக்கு இவ்வளோ மணக்குதுன்னா இன்னும் மேலே ஏகப்பட்ட மொட்டு வந்திருக்குது. அதுல எல்லாம் மொத்தமாக பூக்கும் போது எவ்வளோ வரும்னு தெரியாது. அவ்வளோதான், நமக்கு இவ்வளோ பூ தான் இருக்குது. இதில் வந்து பூ பூத்த கிளையெல்லாமே நான் வந்து பறித்து விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக மொட்டு வச்சுருக்காங்க, செமையாட்டு. பார்க்கலாம். இங்கே இன்னமும் புதுசாக தளிர் வந்திருக்கு. இதுலேயுமே மொட்டு தான் வச்சுருக்குது. அப்புறமா இங்கே புதுசாக மொட்டு வச்சுருக்காங்க. புதுசாக வர எல்லா தளிர்லேயுமே ஃபுல்லாக மொட்டாக தான் இருக்குது. இன்னும் இதே கொடியிலே நான் வந்து மல்லிகைப்பூ செடியும் எடுத்துகிட்டு வரேன். அதுவும் ஒரு பாதி வந்தாச்சு. அதான் வந்து எல்லாமே க்ரீனிஷ் கலரில் இருக்கனால உங்களுக்கு வியூ தெரியாது. மேலே வந்து நமக்கு பூத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பார்க்கலாம். இந்த மொட்டெல்லாம் வந்து நமக்கு இனி இன்னைக்கு ஈவினிங் போல் வந்தோன்னா அழகாக அப்படி பொட்டி விரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து சாயந்தரம் போல் இந்த மொட்டெல்லாம் பறித்து எடுத்துட்டோன்னா நம்ம ஈவினிங் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மறுநாள் காலையில் நமக்கு செடியில் வந்து பூ இருக்காது.
அத்தி செடியில் வந்து இந்த பழம் வந்து நாளைக்கு பழுக்கும். இப்போ கலர் கொடுத்துருக்குது. இந்த இடத்துல வந்து லைட்டாக வெடிக்கும். அப்போ தான் வந்து கரெக்டான ஸ்டேஜ் வந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், அந்த நோய் தொற்று வந்து ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆகி தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரிசையாக காய் வச்சிருக்குது. இதெல்லாமே வந்து க்ரீனிஷாக தான் இருக்குது. எந்த ஒரு பிளாக் கலர் டாட்டுமே இன்னும் வரல. இதே மாதிரி சேஃப் ஹோப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோடு இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிளையிலையுமே காய் நிறைய இருக்குது பாருங்க. இது வந்து புதுசாக வந்த பிரான்ச் தான் நமக்கு. ஃபஸ்ட்டாக நமக்கு வந்து இந்த அத்தி செடியில் வந்து 2 பிரான்ச் தான் இருந்துச்சு. இந்த பக்கமும் அந்த பக்கம் தான் இருந்துச்சு. இது வந்து நமக்கு புதுசாக வந்தது. ஃபுல்லாக இதில் எல்லாமே வரிசையாக காய் தான் வைக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், குட்டி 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 குட்டியாக தெரியுது. மைல்டாக பார்த்தா தான் தெரியும் குட்டி குட்டியாக தெரிகிறது எல்லாமே. இங்கே பாருங்க, குட்டியாக அந்த காய் வச்சிருக்குது கீழே எல்லாம். அப்போ இதெல்லாம் எனக்கு வரிசை இன்னும் காய் தான் வரும். அப்புறமா நம்ம பிச்சி செடி வந்து இன்னும் சீக்கிரம் ஈல்டு தர போகுது. இங்கே பாருங்க, மொட்டெல்லாம் செமையாக சூப்பராக எல்லாம் நல்லா வெளியே தெரிய ஸ்டார்ட் ஆகியாச்சு. ஃபர்ஸ்ட்டில் வந்து லைட்டாக தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க, இப்போ நல்லா தெரிய ஸ்டார்ட் ஆகியாச்சு. பார்க்கலாம். அடுத்தது நம்ம இந்த அத்தி செடியிலையும் வந்து ஃபஸ்ட்டு இப்போ இடையில இருந்த காயிலெல்லாம் பிளாக் கலர் டாட் இருக்குது. கொஞ்சம் மேலே மேலே வர்றதுல எல்லாம் பரவாயில்ல, அந்த பிளாக் கலர் டாட் இல்லாமல் தான் வந்துட்டு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பிரான்ச்சும் எடுக்குது. இதா பாருங்க, ஒரு பிரான்ச் வருது. அத்தி செடியை பொறுத்தளவில் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த கொண்டையில் வந்து கட் பண்ணி விடணுமாமா, காயெல்லாம் பறித்து விடணுமா. ஸோ வந்து எங்களுக்கு தெரியாது, தெரியாமல் நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் இப்போ வந்து எனக்கு மனசார வந்து கட் பண்ணி விடுறதுக்கு மனசு இல்லை. ஸோ ஆனாலுமே எனக்கு வந்து இப்போ பாருங்கள், புதுசாக வந்து இந்த ஒரு பிரான்ச் வந்திருக்கு, இந்த ஒரு கிளை வந்திருக்குது, இங்கே ஒரு கிளை வந்திருக்குது. நாங்கள் வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாகவுமே வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு, அப்புறமா வந்து சாணி உரம் இப்போ கொடுத்துருக்கோம். இந்த இவ்வளோ உரங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து அத்தி செடி வளர்த்துறீங்கன்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு கொடுங்க, அப்புறமா வந்து சாணி உரம் கொடுங்க. பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். இதை மாதிரி உங்களுக்கும் உங்கள் வீட்டு தோட்டத்துலையும் அத்திப்பழம் ரொம்ப காய் காய்க்கும். ஆனால் பழுக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் நிறைய பேருக்கு காய்ச்சிருக்கான என்ன பழுக்கலைன்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ பழுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி தான் பழுக்கும். ஆனால் கண்டிப்பாக பழம் பழுக்கும். அப்புறமா நம்ம பிச்சி பூ வந்து நம்ம வாங்கும் போதே இருந்தது தான். ஒவ்வொரு மொட்டு பூ பூத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய பூவாக இருக்குதுன்னு. இது அந்த கலர் பிச்சி. இது வந்து எப்போவுமே வந்து பூ பூத்துட்டே தான் இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இங்கே வந்ததுக்கப்புறமே நிறைய திழுத்துருக்கு, நிறைய மொட்டு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ பூ கிடைச்சிருக்குது நமக்கு. அப்புறமா வந்து நமக்கு ஒரே ஒரு டாலியா இருக்குது. நான் நேற்றுக்கு பூ பறித்தேன், அப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியலை.
ஒரு டாலியா தான் இருக்குது. இந்த டாலியா வந்து இன்னும் விரியும். ஸோ வந்து அதனால் அப்படியே விட்டுட்டேன். இந்த டாலியா அப்படியே காஞ்சி போச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, மாவு பூச்சி. இனி அடுத்தது இதுக்கு வந்து மருந்து பார்க்க வேண்டியதான். இது வந்து இன்னும் விரியலை, இதுவும் இன்னும் விரிஞ்சு முடியலை. அப்புறமா டாலியாவில் வேறு டாலியாவிலாம் இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. பட் வந்து நமக்கு என்னென்னா இன்னும் விரியலை. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயுமே ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்குது. முன்னாடியெல்லாம் டாலியா பூக்கும்போது நிறைய பூவை சேர்த்து பூக்கும். இப்போ வந்து ஒரு 2 பூ, 3 பூ, ஒரு பூ அந்த மாதிரி தான் பூத்துட்ருக்குது. செடி கொஞ்சம் சின்ன செடின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது இன்னொரு பூ. இது அந்த ஒத்த வெரைட்டி இன்னும் விரியலை. அப்புறமா இங்கே ஒரு டாலியா செடி வந்து காஞ்சி போச்சு. எதனாலேன்னே தெரியலை, என்ன ரீசன்னே தெரியலை. உரம் தண்ணி எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருந்தேன். என்னாச்சுன்னு தெரில, பார்க்கலாம். அப்புறமா நம்ம புதுசாக டாலியா செடியெல்லாம் அந்த பாட்டில் வச்சோம்ல, கட்டிங்ஸ் எடுத்து பாருங்க. க்ரோத் வந்து செம்மையாக இருக்குது. எல்லாமே அழகாக திளுத்துட்டாங்க. அழகாக திளுத்து பாருங்க, சூப்பராக இருக்காங்க எல்லாருமே. எதுவுமே எந்த ஒரு கட்டிங்ஸுமே ஃபெயிலியர் ஆகலை. சூப்பராகவே வளர்ந்து வந்துட்டாங்க. இனி நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஸ்டெடி ஆகியாச்சு. இனி சூப்பராக தழுத்து சீக்கிரம் வளர்ந்து வந்துடுவாங்க. அப்புறமா வந்து இந்த டபுள் கலர் ரோஸு, இதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இலையெல்லாம் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. ஆனாலும் பூ பூத்துருக்காங்க. 3 பூ இருக்குது பாருங்க. ஆனால் மொட்டு நிறைய வச்சுருக்காங்க பாருங்க. இன்னும் மொட்டு இருக்குது. இந்த கிளையில ஒரு பூ தான், 3 பூ கிடச்சிருக்குது. இனி இன்னும் மொட்டு இருக்குது. அப்புறமா நம்ம கட்டை ரோஸு சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. நான் வந்து இது வந்து கோயிலுக்கு எடுக்க மாட்டேன். ஸோ அதனால் அப்படியே விட்டுருக்கேன். நிறைய பேர் கட்டிங்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ பிளான்ட் எனக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஸோ என்னால் வந்து இப்போ கட்டிங்ஸ் தர முடியாது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து செடியாக கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் கட்டிங்ஸ் எடுத்து வைக்கணும். எனக்குமே இன்னும் எடுத்து வைக்கணும். ஸோ அதனால் கட்டிங்ஸ் தர முடியாது, சாரி. அப்புறமா நம்ம ஜெவந்தி செடி, இதில் வந்து அந்த பூ வந்து கொஞ்சம் கூட விரியட்டும்னு நினச்சேன். சரி, இருந்தாலும் நம்ம இந்த பூவை பறிச்சோன்னா தான் இந்த பக்கத்தில் இருக்க பூவெல்லாம் கொஞ்சம் நல்லா விரியும். அப்புறமா வந்து இந்த டாலியா இது ஜெவந்தி பூ வந்து நம்ம வந்து சேல்ஸுக்கு வச்சுருந்தோம், ஜெவந்தி செடி. ஸோ வந்து எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து ஜெவந்தி பிளான்ட் வந்து ஸ்டாக் இல்லை. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டாக் வரும்போது நான் வந்து வீடியோ போடுறேன். அப்போ வேணுங்கிறவங்க கேளுங்க.
நேற்றுக்கே எல்லாமே நான் வந்து வீடியோ போட்ட உடனே எல்லாருமே வந்து கேட்டுட்டாங்க. கேட்டவங்களுக்கு ஃபஸ்ட்டாக கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். அடுத்ததாக கேட்டவங்களுக்கெல்லாம் அடுத்த செடி ரெடி ஆனதையுமே நான் வீடியோ போடுறேன். அப்போது நீங்கள் கேளுங்க. பாருங்கள், நமக்கு வந்து 3 பூ கிடச்சிருக்குது. இது நான் பக்கத்தில் இருக்கிறதுமே பிங்க் கலர் சாமந்தி தான். சூப்பராக அழகாக வந்திருக்காங்க.
ம்.
அங்கே வச்சுட்டு வரட்டா. அடுத்ததாக வந்து இது இன்னொரு கலரு ஜெவந்தி. இதுலேயுமே நம்ம வந்து கொஞ்சம் பூத்திருக்க பூவை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே கீழே விழுந்துடுச்சு. ஸோ அதனால தான் கெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா வெயிட்டு தாங்காமல் ஒரு கிளை மொத்தமாகவே மொட்டோடயே முறிஞ்சிடுச்சு. இது வந்து கத்தரி வச்சு கட் பண்ணோன்னா பக்கத்தில் இருக்க அடுத்த மொட்டையை நம்ம கட் பண்ணிடுவோம். 2 பூ விரிஞ்சிருக்குது. பார்க்கலாம் வேறு ஏதாவது இருக்கான்னு. இல்லை, இது இன்னும் விரியலை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் விரியும். ஸோ அதனால் நம்ம 2 பூ தான் பறிச்சிருக்கோம்.
ம்.
இதில் கொஞ்சம் விரிஞ்சிருக்கு. ஸோ
ஏ அது இல்லை இல்லை இல்லை. ம்.
நமக்கு வந்து அந்த 2 கலர் ஜெவந்தியுமே கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. பட் வந்து அந்த ஃபஸ்ட்டாக நம்ம பறிச்சோம்ல, அதில் வந்து பூ கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து பூ இன்னுமே பெருசாகும். ஸோ நான் வந்து அந்த மொட்டு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறனால பறிச்சிட்டேன். பறிச்சாதான் நம்ம வந்து கிட்ட இருக்கிற மொட்டெல்லாம் வந்து அழகாக விரியும். நான் அது விரியும் போது அப்டேட் கொடுக்குறேன். ஃபைனலி நமக்கு வந்து இவ்வளோ ஜெவந்தி பூவும் ரோஸு ஒரு டாலியா, அப்புறமா வந்து இந்த கூடையில் இருக்கிறது வந்து பவளமல்லி, பிச்சிப்பூ, அப்புறம் வந்து முல்லைப்பூ, இதெல்லாம் சேர்த்து நமக்கு இவ்வளோ பூ கிடைச்சிருக்குது.
ஸோ இன்றைக்கி ஹார்வெஸ்ட் இவ்வளவு தான், குட்டி ஒரு அப்டேட்டு தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Happy gardening. Plants வாங்கின எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இனியும் கேட்டவங்களுக்கும் நான் அடுத்து உடனே தந்துடுவேன் பிளான்ட்ஸ் ரெடி ஆனதையுமே. Sorry for the delay.